இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா அப்பப்ப ஃபர்ஸ்ட் கியர் போட்டு செகண்ட் கியர் போட்டு ஃபிஃப்த் கியர் போட்டு முன்னாடி நவருவாருங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா தடார்னு ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி நவருவாருங்க. இவர் முன்னாடி நவுந்தாரு அப்படின்னாவே எப்ப யாரை காலி பண்ணுவாருன்னு தெரியாது. இவர் பின்னாடி நவுந்தாருன்னா சொல்லவே வேணாங்க. மனிதனா இருக்கிறவனே முன்னாடி நடந்து போறோம் அப்படின்னா சில சமயங்கள்ல கால் தடுக்கி கீழே விழுவோம், சில சமயங்கள்ல எதிரில் இருக்கிறவங்க மேல மோதுவோம். அப்படி இருக்கிறப்ப பின்னாடி நவுந்தோம் அப்படின்னா சொல்லவே வேணாம். அப்ப இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த சனி பகவான் வந்து ராசி ரீதியா இல்லாம நட்சத்திர ரீதியாகவும் முன்னும் பின்னும் நவருவாரு. இந்த சனி பகவான் வந்து முன்னாடி நகர்வதை சனிப்பெயர்ச்சின்னு சொல்றோம். இந்த சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்றாரு பாருங்க, அதை தான் வக்ரப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்ப கும்பராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இவரு இந்த முறை வக்ரப்பெயர்ச்சி அடைய போறாரு. கும்பத்துல சனி பகவான் வந்து பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்ல போகிறாரு. இந்த வக்ரப்பெயர்ச்சி ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ரப்பெயர்ச்சி அடைய போறாரு. ஜோதிடத்துல வந்து மற்ற கிரகங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பெரிய பலம் வந்து சனி பகவானுக்கு ஈஸ்வரன் வந்து கொடுத்திருக்கிறாரு. அதுதான் இந்த சிறிய நகர்வு. இந்த சனியோட சிறு நகர்வு கூட ஒருத்தரோட வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய குணம் இருக்கு. சனி பகவான் வந்து ஒருத்தரை தூக்கியும் விடுவாரு, தூக்கி போட்டு மிதிக்கவும் செய்வாரு. சனி பகவான் எந்த திசையில போறாரு, உங்க ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சுதான் உங்க வாழ்க்கை மேல போகுத போகுதா கீழே போக போகுதா அப்படிங்கிறது இருக்கு. சனி பகவான் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, வீழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சனி வக்ரப்பெயர்ச்சி அடைகிறாரு. அப்ப என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்ட வாய்ப்பு கிடைக்கும். வீடு கட்டி முடிக்காம இருக்கு, பாதியிலேயே நிக்கிது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை கட்டி முடிப்பீங்க நல்லபடியா. கடன் இருந்தது அப்படின்னா அந்த கடனை அடைப்பீங்க. கடன் எல்லா கடனுமே முடிவுக்கு வரும். முக்கியமா பண ரீதியாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் சரியாகும். ஆரோக்கிய ரீதியா பாத்தீங்க அப்படின்னா குறைபாடுகள் ஏற்படும், வயிற்று பிரச்சனை ஏற்படும். அக்டோபருக்கு அப்புறம் திருமண பேச்செல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா, திருமணம் ஆகாதவர்கள் இருக்கீங்க அப்படின்னா அப்போ வந்து முயற்சி எடுங்க. அதுக்கு முன்ன திருமணம் செய்யலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை துவங்கினாலும் அது வந்து பலன் அளிக்காது. வேலை மாற்றங்கள், இடமாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலையும் கிடைக்கும். நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப வாய்ப்புகள் வரும். நீங்க நல்லா நல்லபடியா வாங்கலாம். கால்வலி, இதய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். பட்டீஸ்வரம் கோயிலுக்கு போய் வணங்குனீங்க அப்படின்னா நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அடுத்த ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது. ஆனா உங்க ஆரோக்கியத்துல பாதிப்பு வரும், வயிற்று பிரச்சனைகள் வரும், சிறுநீரக பிரச்சனை வரும், கிட்னி பாதிக்கக்கூடிய ஆபத்துகள்லாம் இருக்கு. சனி தொடர்ந்தால் விடாது அப்படிம்பாங்க. அந்த வகையில உங்களுக்கு வாகன ஓட்டத்துல சனி பகவான் வந்து இருக்கிறாரு. அதனால கவனமா வாகனம் ஓட்டணும். தப்பி தவறி கூட வேகமா போகக்கூடாது. பெரிய விபத்துக்கள் ஏற்படும் ஆபத்துகள்லாம் இருக்கு.
இந்த சனி பகவான் மூலம் திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். பல நாட்களாக திருமணம் நடக்காம இருந்தவங்களுக்கு திருமண வாய்ப்பு சீக்கிரமா நல்லபடியா நடக்கும். நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரசியல்ல இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். உங்கள் பதவிகள் காலியாகும் வாய்ப்புகள் இருக்கு. உங்க வேலையில நல்ல கவனத்தோட இருக்கணும். வேலை போகக்கூடிய ஆபத்து இருக்கு. சில சமயம் சொத்து விஷயங்கள்ல ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால எதையும் யோசித்து செய்யணும். ரிஸ்க் வேண்டாம். பொருளாதார ரீதியா நீங்க கஷ்டப்பட வேண்டாம். கடன்களை அடைக்க முடியும். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வக்ர பெயர்ச்சி மூலம் நிறைய பொருளாதார பலன் கிடைக்கும். முழுக்க முழுக்க இது பொருளாதாரத்துக்கான பயிற்சியா அப்படின்னே சொல்லலாம். பண ரீதியா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலன் கிடைக்கும். டாப் ராசிகள்ல நீங்க தாங்க ஒருத்தர். இத்தனை காலம் என்ன பண்ணுவீங்க, சம்பளம் வாங்கி மொதல் தேதியில சம்பளம் வாங்கி அஞ்சாம் தேதியிலேயே காலி பண்ணிடுவீங்க. ஆறாம் தேதி கடன் தேடிட்டு நிற்பீங்க. இனி உங்களுக்கு அப்படி இருக்காது. நீங்க பல காலமா எதிர்பார்த்த முதலீடும் உங்களுக்கு கை கூடும். வேலை தேடி எங்கேயாவது போனீங்க அப்படின்னா வேலை கிடைக்கும். இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அந்த இடமாற்றமும் கிடைக்கும். வேலையில ப்ரமோஷனும் கிடைக்கும். அதே சமயம் உங்களோட திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். திருமண ரீதியா உங்களுக்கு பல குழப்பங்கள் ஏற்படும். போக்குவரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நிலம் வாங்குறது, கடன் வாங்குறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சில சமயங்களை பெண் பார்ப்பதுல, மாப்பிள்ளை பார்க்கறதுல சிக்கல் ஏற்படும். குழந்தைங்களுக்கு வரன் தேடுறீங்க அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நினைச்ச காரியங்களை கஷ்டப்பட்டு செஞ்சீங்க அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லா நிறைவேற்றுவீங்க. பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி கோவிலுக்கு வெள்ளிக்கிழமையில போனீங்க அப்படின்னா நல்ல பரிகாரமா அமையும். அடுத்தது கடகம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சரியா இல்லை, கொஞ்சம் ரிஸ்க் தான். வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா நிலத்தகராறு ஏற்படும். கடந்த ஒரு வருஷமா உங்களுக்கு சிறப்பா இருந்தது, அந்த அளவுக்கு இப்ப சிறப்பா இல்லாட்டியும் இந்த வருஷம் எதுவும் பிரச்சனை இல்லாம தான் போகும். இந்த பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். அந்த செலவை வந்து சுப செலவா நீங்க மாத்துனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய சாதுரியம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதியே இல்லாத நிலை உங்களுக்கு இருக்கும். தூக்கத்துல உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். பணத்தை சேமிக்க முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா அதை சுப செலவா மாத்துங்க. ரிஸ்க் எடுக்க வேணாம். சில விஷயங்களை ஆற விட்டு அடுத்த வருஷம் செஞ்சாலும் நல்லதுதான். இப்ப சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதிர்காலத்தையே புரட்டி போடக்கூடிய ஒரு சம்பவம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்கும். திருமணத்திலோ வேலையிலோ இல்ல ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் ஏற்படும். எதிர்காலத்தையே அந்த நிகழ்வானது புரட்டி போடும். மிக மோசமான பொருளாதார சூழ்நிலை இருந்தது, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் தொல்லை இருந்தது, குழந்தைங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. புதிய வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நிலம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நிலம் வாங்கக்கூடிய யோகம் அடிக்கும். சொத்துக்களுக்கெல்லாம் அதிபதியாகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரியான முடிவுகளை எடுத்தீங்க அப்படின்னா கால் மேல கால் போட்டுட்டு அமரலாம். கெடுபலன்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடன் தயவு செஞ்சு வாங்காதீங்க.
பணம் வரும், அதீத பணம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. கடன் பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ள வேண்டாம், சிக்கல் வேண்டாம். அதே போல மற்றவர்களை தவறா நினைக்காதீங்க. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மத்தவங்களை பத்தி தப்பா பேசாதீங்க. மத்தவங்களை காலி செய்யணுங்கிற எண்ணம் கூட ஒரு சிலருக்கு மட்டும் ஏற்படும். அந்த மாதிரி கெட்ட எண்ணமே வரக்கூடாது. மனநலன்ல பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாம இருக்கலாம், தூக்கத்துல பிரச்சனை இருக்கலாம். கொஞ்சம் வாயை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள். தேவையில்லாம வம்ப விலை கொடுத்து வாங்காதீங்க. தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் போய் பூஜை செய்யுங்க. அடுத்தது கன்னி. சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல நிலம் அமையும். உங்களுக்கு வேலையில கூட நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். அரசு வேலை கூட தேடி வரும். வேலை ரீதியா உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். எனவே நீங்க பாக்குற வேலையில மே மாசத்துக்கு அப்புறம் எந்த வேலை செஞ்சாலும் சரி, அதுல திடீர் ப்ரொமோஷன் தான் கிடைக்கும். திடீர்னு சாதாரணமா இருக்கிறவங்க கூட மேனேஜர் ஆகிற அளவுக்கு வேலையில வந்து பெரிய இடத்துல சிம்மாசனத்துல அமரப்போகக்கூடிய காலம் வந்துடுச்சு. புதிய புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஒன்றல்ல ரெண்டல்ல பல வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தது துலாம். துலாம்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் அரசியல்ல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பதவி காலியாகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏமாற்றமடைய வாய்ப்பு இருக்கு. எதையும் யோசிச்சு செய்யுங்க, ரிஸ்க் வேண்டாம். சனி வக்ர பெயர்ச்சி காரணமா அப்பா அம்மாவோட குடும்ப உறவுல சிக்கல் ஏற்படும். அண்ணன் தம்பி உறவுல கூட சிக்கல் ஏற்படும். அதனால கவனமா யோசிச்சு பேசுங்க. இத்தனை காலம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்தது, ஆனா உடல் ஆரோக்கியத்திலையும் இப்ப சிக்கலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலையில புதிய உற்சாகம் பிறக்கும். நல்ல விஷயங்கள் அப்படின்னா பொருளாதார ரீதியா நிலவிக்கிட்டு வந்த கடன் விஷயங்கள்லாம் சரியாகும். அடுத்த பதினெட்டு மாதங்கள்ல உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு புதிய உச்சத்துல இருக்கும் பொருளாதார ரீதியா. மே பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நீங்க வந்து பொருளாதாரத்துல பாத்தீங்கன்னா சாதனைகளை குவிப்பீர்கள். வியாபாரம் தொழில்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், கேட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், வெளிநாடு போறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். தலைவலி இது மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். அடுத்தது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வந்து படாத பாடுபட்டு இருப்பீங்க. ஒரு சிலருக்கு வேலையே இல்லையே, வேலை கிடைக்கலையேன்னு கவலை. ஒரு சிலருக்கு நல்ல சம்பளம் இல்லையேன்னு கவலை. ஒரு சிலருக்கு சம்பளம் வாங்கிட்டு பத்து நாளைக்கு தானே சம்பளம் நிக்குது, மீதி இருக்கிற இருபது நாளைக்கு கையில பணமே இல்லையே அப்படின்னுங்கிற நிலை தான் இருந்திருக்கும். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்து நிற்பாங்க, நிலத்தை இழந்து நிற்பாங்க. இப்படி வாழ்க்கையில பல வகையில கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த அஞ்சு வருஷமா கஷ்டம் மட்டும்தான் பட்டுக்கிட்டு இருப்பீங்க. வருமானம் இல்லை அப்படிங்கிற நிலை பலருக்கும் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு கஷ்டம் இல்லை, பணம் மழை கொட்ட போகுது. டாப் ராசிகள்ல நீங்களும் ஒரு ராசி. பணம் வந்து உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருந்தவங்க கொடுத்துருவாங்க. லாட்ரி அடிக்கக்கூடிய யோகம் கூட இருக்கு.
பிஸ்னஸ்ல திடீர்னு அதீத லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. மாத ஊதியம் வாங்குறவங்களுக்கு ரெண்டு மடங்கு சம்பளம் வந்து அதிகமாக கிடைக்கும் வாய்ப்பு கூட இருக்கு. முக்கியமா வேலையில இருக்கிறவங்களுக்கு சிம்மாசனத்துல அமரக்கூடிய காலமா இருக்கு. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில்ல நல்ல வளர்ச்சி கிடைக்கும். சொத்துலையும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நீங்க வந்து பழனி முருகன்ட்ட சரணடைந்து விடுங்கள், மத்ததெல்லாம் அவர் பாத்துக்குவாரு. அடுத்தது தனுஷு. தனுஷுக்கு பாத்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதி நடக்க இருக்கிற சனி வக்ர பெயர்ச்சி வந்து எதிர்பார்க்காத பலன்கள்லாம் கொடுக்க போகுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தூக்கத்துல பிரச்சனை இருக்கலாம். அகலக்கால் வைக்க வேண்டாம். வாகனங்கள்ல செல்லும் போது ரொம்ப கவனமா போகணும். ஆரோக்கிய ரீதியா பல பிரச்சனைகள் ஏற்படும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. குடும்ப உறவுல சிக்கல்களை ஏற்படுத்தும். அதனால யார்கிட்டையும் விட்டு கொடுத்து போகுங்க. வாயை கொடுத்து மாட்டிக்க வேணாம். சண்டைக்கு போகாதீங்க. யார் மனசையும் புண்படுத்தாதீங்க. யோசிச்சு பேசுங்க, யோசித்து முடிவெடுங்க. கிட்னி பிரச்சனை ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் நலத்துல ரொம்ப கவனம் இருக்கணும். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதியே இல்லை அப்படிங்கிற நிலை இருக்கலாம். மகர ராசி என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு அப்படியே நொந்து நூடுல்ஸா போயிருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். என்னை ஏண்டா கடவுளே படைச்ச, என்னை உன்கிட்ட கூப்பிட்டுக்கோ அப்படின்னு கண்ணீர் விட்டு சில பேர்லாம் கதறி இருப்பாங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப மன வாழ்க்கையில நிலவிய மோதல்கள்லாம் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி டைவர்ஸ் வரையும் போயிருப்பாங்க பாருங்க, அவங்கெல்லாம் கூட ஒன்றாக சேர்ந்து வாழும் வாய்ப்பு கிடைக்கும். மகர ராசியில குழந்தை இல்லாத இருந்தவங்களுக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த குழந்தை பிறப்புல சில சிக்கல்களும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அரசியல்ல இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். உங்கள் பதவிகள் வந்து காலியாகும் வாய்ப்புகள் கூட இப்ப இருக்கு. வேலை வாய்ப்புல என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப வெற்றி நிச்சயம். நீங்க நினைச்சீங்கன்னா இப்ப வெளிநாடு போலாம். வேலை பார்க்கும் இடங்கள்ல நீங்க தாங்க வின்னர், நீங்க தாங்க டாப்பர். பிஸ்னஸ் செய்யற இடங்கள்லையும் அதே மாதிரி தான் நல்ல பலன் கிடைக்கும். நீண்ட நாட்களாக யார்கிட்டயாவது கடன் கொடுத்து திருப்பி கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா நீங்க கேட்காமலேயே பணத்தை கொடுத்துருவாங்க. ஆனா நிறைய சுப செலவுகள் வந்து நடக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும். கேட்ட இடத்துக்கு இடமாற்றமும் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். படிப்புல நிலவிய பிரச்சனைகள் சரியாகும். வியாபாரம் தொழில்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களோட அண்ணன் தம்பி அக்கா தங்க அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஆக மொத்தத்துல பொதுவான பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு நல்ல பலன் தான் இருக்கு. கும்பராசி நேயர்கள் வந்து தேவையில்லாம யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க, யார்கிட்டையும் கோபத்தை காட்டாதீங்க. நில பிரச்சனையெல்லாம் இருந்தது அப்படின்னா இது தீரும். அப்பா மகன் கிட்ட உறவுல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அது சரியாகும். விவாகரத்து வரையும் போன கணவன் மனைவி கூட ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலமா இருந்த சொந்தங்கள் கூட வந்து பேசும். ஆனாலும் ஒரு சில உறவுகள்கிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பேசுங்க.
பணத்தை வந்து சேமிக்க முயற்சி செய்யுங்க. இல்லைனா சுப செலவா செய்யுங்க. இல்லைனா வீண் விரயம் ஆகும். வீடு கட்ட வாய்ப்பு இருக்கு, ஆனா நிலத்தகராறு ஏற்படும். உங்களுக்கு செலவு அதிகரிக்கும். அதை வந்து சுப செலவா மாற்றுவது உங்க சாதுரியம் தான், உங்க கையில தான் இருக்கு. எதுலையும் கவனம் ரொம்ப அவசியம். வாகன விபத்துக்கள் ஏற்படும். அதனால ரொம்ப வாகனத்தெல்லாம் ஓட்டும் போது ரொம்ப எச்சரிக்கையா ஓட்டணும். கவனம் ரொம்ப அவசியம். குடும்ப பிரச்சனை தீரும். குடும்பத்துல நிலவிய சொத்து பிரச்சனைகள் நீங்கும். நெல்லையப்பர் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யவும். அடுத்தது மீனம். வண்டி வாகனத்துல ரொம்ப கவனம் வேணும். நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கவனமா செயல்படுங்க. ஏன்னா பல பிரச்சனைகள் இதனால ஏற்படும். குழந்தைகளுக்கு வரன் தேடுறீங்க அப்படின்னா அதுலயும் ஜாக்கிரதையா இருங்க. குடும்ப உறவுகள்ல சிக்கல் ஏற்படும். வயிற்று பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும். வேலை நிமித்தமா இடமாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். வேலையில நல்ல மாற்றம் கிடைக்கும். போக்குவரத்து பயணத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். குழந்தைகள் படிப்பு விஷயத்துல கூடுதல் அக்கறையோட இருக்கணும். முக்கியமா இளைஞர்கள் வந்து காதல் வயப்படுவதுல கொஞ்சம் கவனித்து செயல்படணும். இந்த வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் சில நல்ல விஷயங்களும் நடக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.